அனைவருக்கும் வணக்கம். இன்றும் அஸ்வெசும சம்பந்தமாக பல முக்கிய தகவல்களுடன் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனவே மிகவும் முக்கியமான மூன்று தகவல்கள் சம்பந்தமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். மிகவும் முக்கியமான தகவல்கள், அதாவது இம்மாதம், அதாவது கொடுப்பனவு சம்பந்தமாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திகதி எப்போது எடுக்கலாம் போன்ற விவரங்களை பார்க்கலாம்.
June மாதம்
இரண்டாவதாக கடந்த 2ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025ஆம் தேதி பிரதேச ரீதியாக கலந்துரையாடப்பட்ட போது எடுக்கப்பட்ட முடிவுகள் என்ன என்பது தொடர்பாகவும், மூன்றாவது விடயமாக இரண்டாம் கட்ட பெயர் பட்டியல் மற்றும் மனக்குறை விண்ணப்பித்தோர்களின் பெயர் பட்டியல் சம்பந்தமாக ஒரு விடயத்தையும் நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். எனவே எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவோடு அன்போடு கேட்கின்றோம். எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்கள். லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகின்ற லைக் தான் அனைவருக்கும் சென்றடையக்கூடியதாக இருக்கும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் நாங்கள் காணொலிக்கு செல்வோம். அஸ்வெசும நலன்புரிகள் சபையினால் நீங்கள் யாவரும் மிகுந்த எதிர்பார்ப்பு நலன்புரிகள் சபையினால் வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் சம்பந்தமாக நீங்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த மாத கொடுப்பனவு, அதாவது 2025ஆம் ஆண்டு 6ஆம் மாதமாகிய ஜூன் மாத கொடுப்பனவு தொடர்பாக நாங்கள் ஒரு விவரத்தை பார்க்க போகின்றோம். அஸ்வெசும நலன்புரிகள் சபையினால் இக்கொடுப்பனவு வைப்பிலிடப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இது 6ஆம் மாதமாகிய, அதாவது 6ஆம் மாதம், இந்த மாதம் 7ஆம் தேதி இந்த கொடுப்பனவுகள் யாவும் வைப்பிலிடப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகிருக்கின்றது. 17,500 ரூபா மற்றும் 10,000 ரூபா, 2,500 ரூபா பெறுகின்றவர்களுக்கான வைப்பு, அதாவது கொடுப்பனவு, இம்மாத கொடுப்பனவுகள் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றது. இது பற்றி சிலர் குழப்பகரமான நிலையில் இருப்பதாக தென்படுகின்றது. இந்த மூன்று வகைப்படுத்தல் அல்லது கேட்டகரியில் உள்ளவர்களாக இவர்கள் காணப்படுகின்றார்கள். இது இந்த மூன்றாவது வகைப்படுத்தலில் உள்ளவர்கள் அல்லது மூன்றாவது கேட்டகரியில் உள்ளவர்கள், இவர்கள் 5000 ரூபா பெறுகின்ற வகைப்படுத்தலுக்குள் இருப்பவர்கள். 2 பேரை உள்ளடக்கிய குடும்பங்களுக்குள் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது 2 பேர் கொண்ட அங்கத்தவர்களாக இருக்கிறபடியால் இவர்களுக்கு 5000 ரூபா கொடுக்கின்ற அந்த வகைப்படுத்தலுக்குள் உள்ளடக்கப்பட்டிருப்பதோடு மட்டுமில்லாமல் இவர்களுக்கு இதன் அரைவாசி பணமாகிய 2500 ரூபாயை பெற்று வருகின்றார்கள்.
எனவே இந்த ஜனாதிபதியால் அதிகரிக்கப்பட்ட, எனவே இந்த 5000, அதாவது மாறாமல் இருக்கின்ற இந்த 5000 ரூபாய் திட்டத்தில் இருப்பவர்களுக்குத்தான் தற்போது மே மாதத்துக்கான கொடுப்பனவாக 2500 ரூபாய் கிடைத்திருக்கின்றது. இது பற்றி நாங்கள் மீண்டும் ஒரு விளக்கத்தை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது முதலாவது கேட்டகரியில் இருப்பவர்கள் ஆரம்பத்தில் 15,000 ரூபாய் பெற்றவர்கள் பின்னர் ஜனாதிபதியால் 17,500 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி இரண்டாவது வகைப்படுத்தலில் இருப்பவர்கள் ஆரம்பத்தில் 8,500 ரூபா பெற்றவர்களாகவும் பின்னர் அதிகரிக்கப்பட்ட 10,000 ரூபா பெறுபவர்களாகவும் காணப்படுகின்றார்கள். இவர்கள் இரண்டாவது வகையைச் சேர்ந்தவர்கள். மூன்றாவது வகையில் இருப்பவர்கள் ஆரம்பத்தில் 5000 ரூபா பெற்றவர்களாகவும் பின்னர் இவர்களுக்கு எந்தவித மாற்றங்களும் இல்லாமல் அதே 5000 ரூபா கொடுப்பவர்களாகவும் காணப்படுகின்றார்கள். நான்காவது வகைப்படுத்தலில் இருப்பவர்கள் 2500 ரூபாயை ஆரம்பத்தில் பெற்று பின்னர் 5000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டு அதன் அரைவாசியாகிய 2500 ரூபாயை பெற்றவர்கள். இவர்கள் கடந்த ஏப்ரல் மாதத்துடன் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கான கால வரையறை முடிந்ததன் காரணமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இதில் நான்காவது வகையில் இருக்கின்ற இந்த நான் இப்போது கூறப்பட்ட இந்த வகையினருக்குத்தான் கடந்த ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதியுடன், அதாவது 4ஆம் மாதம் 4ஆம் தேதியுடன் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இவர்களுக்கான கொடுப்பனவுகள் பற்றி எந்தவித கருத்தும் வெளியாகவில்லை. இருந்த போதும் கடந்த 2ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 2ஆம் தேதி பிரதேச செயலக ரீதியாக மேற்கொள்ளப்பட்ட பயிற்சி செயலவர்களின் இவர்களுக்கான மீள் பரிசீலனை, இவர்களுக்கு ஒரு மீள் பரிசீலனை செய்ய போவதாகவும் ஒரு செய்தி வெளிவருகின்றது. அதாவது இவர்களுடைய குடும்ப நிலை சம்பந்தமாக, இவர்களுடைய குடும்ப நிலை தொடர்பாக மீள் பரிசீலனை மேற்கொள்ளப்பட்டு இவர்களுக்கு தகுதி உடையவர்களாக இருந்தால் இவர்களுக்கு சமுர்த்தி கொடுப்பனவோ அல்லது வாழ்வாதார உதவிகளோ அல்லது அஸ்வசுவோ மீள வழங்குவதற்கான ஏற்பாடுகள் சம்பந்தமாகவும் அன்றைய கூட்டத்தில் கலந்துரையாடியதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இனி இந்த ஏனைய மூன்று வகைப்படுத்தலில் உள்ளவர்களுக்கு இந்த கொடுப்பனவுகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றது. அதாவது 5000 ரூபாவை பெற்றவர்கள், 10,000 ரூபாவை பெற்றவர்கள், 17,500 ரூபா பெற்றவர்கள் என்று சொல்லி இந்த மூன்று வகையினருக்கும் தொடர்ந்து நிறுத்தப்படாமல் இவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருகின்றது. இவர்களுக்கான இந்த ஜூன் மாத கொடுப்பனவானது 7ஆம் தேதி வைப்பிலிடப்பட்டிருக்கின்றது. அதாவது 7ஆம் தேதி அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்கின்றது. அடுத்த நாங்கள் முக்கியமான விடயம் ஒன்றை நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த மாதம், அதாவது இந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி பிரதேச செயலக ரீதியாக மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடலில் எவ்வாறான முடிவுகள் எடுக்கப்பட்டது என்பது சம்பந்தமாக ஒரு சிறு விளக்கத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன்.
இது கடந்த 2ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025ஆம் தேதி காலை 9 மணி தொடக்கம் நண்பகல் 12 மணி வரை பிரதேச செயலக மட்டத்தில் இந்த செய்தி இந்த இந்த பயிற்சி செயலமர்வு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த பயிற்சி செயலமர்வில் உதவி பிரதேச செயலர், உதவி திட்டமிடல் பணிப்பாளர், கணக்காளர், கிராம மட்ட உத்தியோகத்தர்கள், நிர்வாக கிராம மட்ட உத்தியோகத்தர்கள், சமுத்தி தலைமைப்பீட முகாமையாளர்கள், அனைத்து கிராம உத்தியோகத்தர்களும், அனைத்து பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்களும், அனைத்து சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்குமான செயலமர்வாக இந்த செயலமர்வு காணப்பட்டது. இந்த செயலமர்வில் பின்வருகின்ற 5 முக்கியம் வாய்ந்தவர்கள் சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. அதாவது இதுவரை எந்த அஸ்வெசும கொடுப்பனவும் பெறாத, அதில் இடம் பெறாத, தெரிவு செய்யப்படாத நிறைய பயனாளிகள் வருமானம் குறைந்தவர்களாக காணப்படுகின்றார்கள். இவர்களுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது தொடர்பாகவும், அடுத்த இரண்டாவது முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக ஓராம் கட்டத்தில் தெரிவு செய்யப்படாது நிராகரிக்கப்பட்டவர்கள் மற்றும் மனக்குறை விண்ணப்பித்தவர்களுக்கும் புதிய திட்டங்கள் உருவாக்குவது சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டதாகவும் ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. மூன்றாவதாக இதைவிட அண்மையில் நிறுத்தப்பட்ட 2500 ரூபா பெயர் பட்டியல்காரர்கள், இவர்களுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதியுடன் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இவர்களின் வாழ்வாதாரம், வாழ்க்கை தரம் தற்போது மோசமாக காணப்படுகின்றது. இவர்களுக்கு ஏதாவது புதிய திட்டங்கள் உண்டா என்பது தொடர்பாக பரிசீலனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதைவிட நான்காவது வகைப்படுத்தலில் உள்ளவர்களை நாங்கள் பார்க்கின்ற போது இரண்டாம் கட்டத்தில் பதிவுகள் மேற்கொண்டவர்கள், இவர்கள் விண்ணப்பங்கள் போட்டு தமது கொடுப்பனவை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள், தமக்கு உதவிகள் இருக்கா இல்லையா என்று எதிர்பார்க்கப்பட்டவர்கள், இவர்கள் நான்காவது வகையுள் காணப்படுகின்றார்கள். அடுத்ததாக ஐந்தாவது வகையில் காணப்படுபவர்களை பற்றி பார்ப்போம். அஸ்வெசும ஆரம்பத்திலிருந்து காத்திருப்பவர்கள், இவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இதுவரையும் எந்த கொடுப்பனவும் கிடைக்கவில்லை. இவர்கள் ஐந்தாவது வகையில் காணப்படுகின்றார்கள். இந்த 5 வகையினருக்கும் ஏதாவது புதிய திட்டங்கள், மாற்று திட்டங்கள் இருக்கின்றதா என்பது சம்பந்தமாக கடந்த 2ஆம் தேதி 6ஆம் மாதம் மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடலில் பல முடிவுகள் எடுக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதைவிட கொழும்பில் இருந்து வந்த நலன்புரிகள் சபையின் மேல்மட்ட அதிகாரிகளால் பல நடைமுறை சம்பந்தமாகவும் இவற்றின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் இங்குள்ள உத்தியோகத்தர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த அமர்வில் பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக நலன்புரிகள் சபையின் அதிகாரிகளால் இதுவரை அஸ்வெசும பெறாதவர்கள் மற்றும் குறைந்த வருமானம் பெறுவோர்களுக்கு மேற்கொள்ளப்படுகின்ற அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது.
இவர்களுக்கு வாழ்வாதாரம் மற்றும் சமுர்த்தி திட்டங்கள் மேலும் அஸ்வெசும வழங்குவது தொடர்பாகவும் பரிசீலிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்த நாங்கள் முக்கியமான செய்தியாக ஒரு செய்தி இருக்கின்றது. இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பித்தவர்களினுடைய பெயர் பட்டியல் தொடர்பானது. இவர்கள் தங்களுடைய நேம் லிஸ்ட், அதாவது பெயர் பட்டியல் வெளிவந்திருக்கிறதா, எங்களுடைய பெயர் பட்டியல் எப்போது வெளிவரும் என்று சொல்லி மிகுந்த எதிர்பார்ப்புடன் இவர்கள் காத்திருக்கின்றார்கள். எங்களுடைய பெயர் வெளிவராதா அல்லது வெளிவந்து விட்டதா, எப்போது வெளிவரும் என்ற எதிர்பார்ப்புகளுடன் இவர்கள் காத்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்களுக்கு இதுவரை எந்த பெயர் பட்டியலும் வெளிவரவில்லை. இருந்த போதிலும் இந்த இரண்டாம் கட்டத்திற்கு பதிவு செய்யப்பட்டவர்களும் மற்றது ஏற்கனவே முதலாவது கட்டத்திற்கு பதிவு செய்து நிராகரிக்கப்பட்டவர்கள், மனக்குறை விண்ணப்பித்தவர்களுக்கும் இந்த இரண்டு வகையினருக்கும், அதாவது இரண்டாம் கட்டத்துக்கான புதிய பதிவுகளை மேற்கொண்டவர்கள் மற்றும் மனக்குறை விண்ணப்பித்தவர்கள் இருவரையும் சேர்த்து இவர்களுடைய பெயர் விவரங்கள் சேர்த்தே பெயர் பட்டியலாக வெளிவரும் என்று சொல்லியும் ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றது. எனவே இவர்களுக்கான அடுத்த கட்ட கொடுப்பனவுகள், இவர்களுடைய பெயர் பட்டியல்கள் எப்போது வெளிவரும், இவர்களுக்கான கொடுப்பனவுகள் எவ்வாறு வழங்கப்படும் என்பது தொடர்பாக இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.